Nigazha Marutha Arputham, திலீப்குமார். திருமதி ஜேம்ஸ் தன் சிறிய பெட்டியுடன் கிளம்பினாள். நான் போகிறேன் என்றாள். சிறிது நேரமாக அவளையே கவனித்து கொண்டிருந்த ஜேம்ஸ், என்ன அவ்வளவுதானா? நிஜமாகவா? என்னை விட்டு என்னை விட்டு பிரியும் போது உனக்கு சொல்ல வேற ஒன்றுமே இல்லையா என்று கேட்டார். ஒன்றுமே இல்லை என்றுதான் நினைக்கிறேன். எங்கே போவாய்? எங்கோ, வெகு தூரம், யாருமற்ற தனிமைக்கு. இறக்கும் போதேனும் நான் மட்டும் தனியாக வெறுமையுடன் கொந்தளிப்பற்ற மனத்துடன் இறக்க விரும்புகிறேன். பைத்தியம்போல் உளறாதே. இறக்கும்போது எல்லோருமே அப்படித்தான் இறக்க வேண்டும். அவர்கள் மட்டுமே தனியாக, தனித்தனியாக. உலகமே திரண்டு வந்து நின்றா நின்றாலும் மரணம் உன்னை தனிமையில் ஆழ்த்தித்தான் அணுகும். அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. உன் நாற்பத்தி ரெண்டாவது வயதில் இப்படியொரு முட்டாள் உன் நாற்பத்தி ரெண்டாவது வயதில் இப்படியொரு முட்டாள்தனத்தை செய்ய விரும்புவாய் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என் பேச்சை கேள். பேசாமல் இங்கேயே இருந்துவிடு. இல்லை, நான் போக வேண்டும். அப்படியேதான் என்றாலும் நீ விரும்பும் தனிமைக்கு இங்கு என்ன இங்கு என்ன குறைவு? நீயும் நானும் எவ்வளவு ஆண்டுகளாக இதே வீட்டில்தான் என்றாலும் இரண்டு முதிர்ந்த பிராணிகளைப் போல் தனித்தனியாகத்தானே இருந்து வருகிறோம். நீ விரும்பினால் இன்று முதல் வேறு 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 அறையில் படுத்து கொள்ளலாம். இல்லை, நான் நிச்சயித்து விட்டேன். நான் போய்த்தான் தீர வேண்டும். கடந்த இரண்டு மாதங்களாகவே திருமதி ஜேம்ஸுக்குள் அந்த எண்ணம் பதுங்கி பதுங்கி வளர்ந்திருந்தது. மெல்ல மெல்ல அது இரத்தமும் சதையுமாய் திரண்டு ஒரு வினோத பூதத்தை போல் அவளை பற்றி கொண்டது. முதல் நாள் இரவு முற்றத்தில் அமர்ந்து வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த போதுதான் திருமதி ஜேம்ஸ் தீர்மானித்தாள், மறுநாள் சென்று விடுவதென்று. மேகங்களற்ற வானத்திற்கு அப்பாலிலிருந்து அவளை யாரோ மீண்டும் மீண்டும் அழைப்பது போல் தோன்றியது. திரு ஜேம்ஸ் தன் நரைத்த தலைமுடியை இரு கைகளாலும் வருடிக்கொண்டே கீழ்நோக்கி பார்த்தபடி யோசித்தார். திருமதி ஜேம்ஸ் பேசாமல் நின்றிருந்தாள். சில காரணங்களுக்கு பின் அவள் கதவை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பித்தாள். உடனே திரு ஜேம்ஸ் சிறிது உணர்ச்சி வசப்பட்டவராய் விரைந்து ஒரு குழந்தையைப் போல் அவளை நோக்கி நகர்ந்தார். கொஞ்சம் பொறு. இருபத்தைந்து ஆண்டுகளாக நீடித்திருந்த நம் வாழ்க்கையையும் பிணைப்பையும் பொருளற்றதாக ஆக்கிவிடாதே. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. அவளுக்கு சொல்ல ஒன்றுமில்லை. இன்னும் சொல்லப்போனால் இனி அவளுக்கு சொல்ல மட்டுமல்ல, பேச, நினைக்க, யோசிக்க, சிரிக்க, துக்கப்பட எதற்குமே ஒன்றுமில்லை. அவள் முற்றாக உலர்ந்து விட்டிருந்தாள். யோசித்துப்பார், இருபத்தைந்து ஆண்டுகள் நாம் ஒன்றாகவே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆவலும் வேகமும் மிகுந்த அந்த முதலிரவிலிருந்து நாளங்கள் உலர்ந்து உறைந்து போய்விட்ட இந்த சோகம் மிகுந்த மாலை நேரம் வரை. நீ என்னை விட்டு விலகிவிடலாம், ஆனால் நினைவுகளின் சுமையை என்ன செய்வாய்?
திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. உன் அந்த நாளைய முகம் எனக்கு இன்றும் நினைவிருக்கிறது. செம்மையும் பளபளப்பும் மிகுந்த கன்னங்களுடன் ஒரு அற்புத ஜுவாலையைப் போல் நீ என் முன் நின்று என் நீ என் முன் நின்ற கோலம் எனக்கு என்றுமே மறக்காது. அந்த நேரத்தில் நான் உன்னை எவ்வளவு நேசித்தேன் தெரியுமா? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. என் உடலெங்கும் படர்ந்த உன் வெப்பமான மூச்சுக்காற்றின் அலாதியான போதை ஒரு சிவந்த திரட்சியான சர்பத்தைப் போல நீ என் மீது படர்ந்திருந்து எதையும் மறக்கவில்லை. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. ஆனால் பார், காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடுகிறது. உணர்வுகளின் பிரவாகத்தில் எதுவும் பதிவாவதில்லை. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. உனக்கு நினைவிருக்கிறதா? திருமணமான மூன்று மாதத்தில் நீ படுத்த படுக்கையாகிவிட்டாய். உன் வயிற்றில் அந்த கொடூரமான கட்டி வளர்ந்திருந்தது. கோழையும் குருதியும் திரண்டு ஒரு அருவருப்பான பெரிய அழுகிய முட்டையைப் போல். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. அந்த நாட்களில் நான் எவ்வளவு துடித்து போனேன் தெரியுமா? உன் வயிற்றிலிருந்த கட்டி புற்றுக்கட்டி அல்ல என்று டாக்டர்கள் சொல்லும் வரை. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. உனக்கு தெரியுமோ என்னவோ, அறுவை சிகிச்சைக்கு முன்பான எத்தனை இரவுகளை நான் உறக்கமின்றி கழித்தேன் என்பது. அப்போது நீ என் அருகில் ஒரு குழந்தையைப் போல் கவலையற்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. நான் உன்னையே வெறித்து கொண்டிருப்பேன். உன் சீரான மூச்சுக்காற்றின் ஒலியை கேட்டபடி பின் திடீர் திடீரென்று ஆவேசமும் வாஞ்சையும் கொண்டு உன் கன்னத்திலும் நெற்றியிலும் முத்தமிடுவேன். உன் உள்ளங்கையை பற்றி என் மார்பின் மீது பதித்து கொள்வேன். உறக்கம் சற்றும் கலையாது நீ அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. அறுவை சிகிச்சைக்கு பின் மூன்று வருடங்கள் நாம் உடலுறவு கொள்ள இயலவில்லை. நினைவிருக்கிறதா உனக்கு? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. எத்தனை இரவுகள், கொடூரமான இரவுகள்! என் இளமையின் ஆவேசத்தையும் வேட்கையையும் இரக்கமற்று அழித்து கொண்ட இரவுகள். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. அப்போது நீ மிதிப்பட்டு வதங்கிய கொடியைப் போல் உறங்கிக் கிடப்பாய். உன் அருகே நான் விரகத்திலும் அதிருப்தியிலும் உறைந்து ஒரு எஃகுத்துண்டை போல் கிடப்பேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. நீ உடல் தேறும் முன் நான் முற்றாக தணிந்து விட்டிருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் கலவி சுகம் நமக்கு என்றுமே பூரணமாக வாய்த்ததில்லை. இளமையின் சக்தியை நுகர்ந்து திளைத்து துவளும் இன்ப லகரி என்றுமே காணலாகத்தான் இருந்தது. கலவையின் உச்ச சுகத்தை ஸ்பரிசிக்கும் முன் ஒவ்வொரு முறையும் அது கை நழுவியே போனது.
இளமை மின்னிய உன் உடலின் செழுமை எனக்கு அங்குல அங்குலமாக இன்றும் நினைவிருக்கிறது. உன் தாபமூட்டும் பளிங்கு போன்ற ஸ்தனங்களையும் வெறியூட்டும் வாலிபம் வாலிப்பான தொடைகளையும் நான் எப்படி நேசித்தேன் தெரியுமா? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. அப்போது நானும் அழகாகவே இருந்தேன். என் புஜங்களையும் மார்பு ரோமங்களின் அடர்த்தியையும் கருமையையும் பார்த்து பார்த்து எவ்வளவு மமதை கொண்டிருந்தேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. நீ என்ன நினைக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என்ன பயன்? நாம் வெறும் உடல்களாகத்தானே வாழ்ந்தோம் என்று நினைக்கிறாய். வாஸ்தவம்தான், நாம் வெறும் உடல்களாகத்தான் வாழ்ந்தோம். வயது வந்த இரண்டு வெற்று உடல்களாக. ஏழு ஆண்டுகளுக்கு பின்தான் தெரிந்தது நான் மலடன் என்பது. என் ஜீவனற்ற விந்துகளை எத்தனையோ முறை பெற்றும் கூட உன் கருப்பை அதல கிணற்றை போல் மௌனமாய் இருந்ததன் ரகசியம் எனக்கு புரிந்தது. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. உண்மைதான், நான் மலட நான் மலடன்தான், நான் குடிகாரன்தான். உனக்கு தெரியுமா, உலகில் மலடிகளை விட மலடர்கள் குறைவு என்று? அந்த குறைவான குறைவானவர்களில் நானும் ஒருவன் என்றால் எப்படி இருக்கும்? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. ஆண் மல ஆண் மலடுகள் ஒன்று தற்கொலை செய்து கொள்வார்கள் அல்லது சமூக சேவையில் ஈடுபடுவார்கள். எனக்கு தற்கொலை செய்து கொள்ள துணிவில்லை. அதனால் குடிக்க ஆரம்பித்தேன். குடித்து கொண்டே சமூக சேவையில் ஈடுபட முடியாது என்பதால் கவிதைகள் எழுதினேன். கழிவிறக்கத்தில் தோய்ந்த உதவாக்கரை கவிதைகள் இப்போது கூட எழுதுகிறேன். நேற்று கூட ஒன்று எழுதினேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. வாழ்க்கையின் எல்லா பருவங்களும் முடிந்து மறைந்துவிட்டன. பூக்களில் மகரந்தம் வற்றிவிட்டது. தளிர்விட்ட இறகுகள் சருகாகிவிட்டன. சிற சிறகசைப்பு ஓய்ந்துவிட்டது. இதோ அந்தியும் சாய்ந்துவிட்டது. நாளங்கள் உலர நரம்புகள் தளர்ந்து தேகம் சில்லிடுகிறது. இரவும் மரணமும் கவியும் போது எல்லாம் குளிர்ந்துவிடும் நிச்சயமாய். அமைதி பனி போன்று படர்ந்து போர்த்திவிடும் எல்லாவற்றையும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. உண்மைதான், நான் நிறையத்தான் குடித்தேன். இரவு பகல் என்று பாராமல், வீடு வெளி என்று பாராமல். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. என் வேலையை கூட விட்டுவிட்டேன். தெருப்பையன்கள் என்னை கேலி செய்கிறார்கள். ரிக்ஷாக்காரர்கள் முதல் சாராய கடைக்காரர்கள் வரை எல்லோரிடமும் வசையும் உதையும் வாங்கினேன். வாஸ்தவம்தான், நான் மீள முடியாத குடிகாரனாகிவிட்டேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னை நான் வெறுத்தேன். உன்னை தவிர நான் யாரை வெறுத்திருக்க முடியும்? என் வெறுப்பை பொருட்படுத்துபவர்கள் வேறு யார் இருக்கிறார்கள் எனக்கு? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. என் மலட்டுத்தன்மையை பரிகசித்து உன் வெறும் வயிறு என் மலட்டுத்தன்மையை பரிகசித்தது உன் வெறும் வயிறு. உன்னை நான் மிகவும் வெறுத்தேன். போதையூட்டிய உன் தேகத்தை குதறிவிட விரும்பினேன். கட்டுக்குலையாத உன் அடிவயிற்றை உதைத்துவிட விரும்பினேன். சில சமயம் அப்படி செய்யவும் செய்தேன்.
திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. எனக்கு தெரியும் நீ மிக நல்லவள் என்பது. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. மாதந்தோறும் ரேஷன் வாங்க நீயே சென்றாய். காய்கறி வாங்கவும் நீயே சென்றாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. அடகு வைக்க மார்வாடி கடைக்கும் நீதான் போனாய். எல்லாம் நீதான். துவைத்து போட, சமைத்து போட, உதை வாங்க, பட்டினி கிடக்க எல்லாம் நீதான். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. இவ்வளவுக்கும் பிறகும் நான் அவ்வளவு மோசமான மனிதன் என்று எனக்கு தோன்றவில்லை. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. பெண்களின் சுகதுக்கங்களை நான் நன்கு அறிவேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. அது சரி, நான் உனக்கு இழைத்த அநீதிகளை நீ ஏன் சகித்து கொண்டாய்? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. உண்மையில் நீ எவ்வளவு மென்மையானவள் என்பது எனக்கு தெரியும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. நம் வீட்டு செங்கொன்றை மரத்திலிருந்து அழகிய கோலம் போல மலர்கள் இறைந்து கிடப்பதை பார்க்க உனக்கு புல்லரித்துவிடும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. மழை நாட்களில் நனைந்த காகம் எதிர்வீட்டு மொட்டை மாடியில் ஈர சிறகுகளை படபடவென்று ஓசையுடன் அடித்தபடி தன் சிறிய கழுத்தை இப்படியும் அப்படியுமாக திருப்பி திருப்பி சிலிர்த்து கொள்வது உனக்கு மாபெரும் அற்புதம். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. சமையலறையில் சற்றும் பயமின்றி திரியும் அந்த சுண்டெலி சோற்றுப்பருக்கையை வாயில் திணித்து கொண்டே முழித்து முழித்து பார்ப்பதை நீ எப்படி ரசிப்பாய் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. குளியலறை தடுப்புச் சுவர் மீது அசையாமல் கிடந்த அந்த சாம்பல் நிற கர்ப்பிணி பல்லியை கூடத்தான் நீ மிகவும் நேசித்தாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. நம் வீட்டு காம்பவுண்ட் சுவரருகே இருக்கும் தென்னை மரம் ஒவ்வொரு பருவத்திலும் காய்களை இரவோடு இரவாக திருட்டு கொடுத்துவிட்டு நிற்கும். அந்த அசட்டு தென்னை மரத்திற்கும் கூட மழை நாட்களில் வந்துவிடும் மேனி செருக்கை நீதான் எனக்கு உணர்த்தினாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. உன்னிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. நீ காட்டித்தந்த சந்தோஷங்களை நான் மறுப்பதற்கில்லை என்றாலும் உன் உலகம் சிக்கலற்றது. அது முகிழ்ந்த மலர்களாலும் ஈர காக்கைகளாலும் சுண்டெலிகளாலும் கர்ப்பிணி பல்லிகளாலும் அசட்டு தென்னை மரங்களாலும் ஆனது. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. ஆனால் உன் என் உலகம் அப்படியல்ல. அது சுண்டெலிகளுக்கும் கர்ப்பிணி பல்லிகளுக்கும் வெகு அப்பால் இருந்தது. வேதனையும் தள்ளாட்டமும் ஏமாற்றமும் நிறைந்தது. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. மழைக்காற்று வீசும்போது உனக்கு அதன் குளிர்ச்சி தெரிகிறது. எனக்கு அதனால் சோகம்தான் ஏற்படுகிறது. காற்றுக்குள் காலமும் காலத்திற்குள் வெறுமையும் மறைந்து கிடக்கிறது.
திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நான் குடிகாரன், நான் கவிஞன், அதனால் உளறுகிறேன். எப்போதும் தரையில் கால் பதியாமல் மிதக்கிறேன் என்றுதானே? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. உண்மைதான், நான் மிதப்பில்தான் உளறுகிறேன் என்றே வைத்துக்கொள். ஆனால் தரையோடு பிணைந்த வாழ்க்கையின் சிறுமை மிதக்கும்போதுதான் கண்களுக்கு புலப்படும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. இத்தனையும் நீ என்னை விட்டு பிரிந்து விடுவாய் என்பதற்காக சொல்லவில்லை. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. சரிதான், நீ என்னை விட்டு பிரிவது ஒரு வகையில் ரொம்பவும் சரிதான். ஒருவேளை நான் நீயாக இருந்து நீ நானாக இருந்திருந்தால் நிச்சயம் வெகு நாட்களுக்கு முன்பே உன்னை விட்டு நான் பிரிந்திருப்பேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. வாழ்க்கையில் அநேக சந்தர்ப்பங்களில் நம்மால் சரியானதை யோசிக்க மட்டுமே முடிகிறது, செய்ய முடிவதில்லை. வாழ்க்கை எத்தனை கொடூரமானது என்பதை நீ அறிய மாட்டாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. எப்படி இருந்தாலும் உனக்கு நான் இழைத்த கொடுமைகளுக்கு மன்னிப்பே கிடையாது. நான் மலடன் என்றால் அதற்கு நீ என்ன செய்வாய்? என் தவறுகளை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் தவறுகளை ஒப்புக்கொள்வதால் மட்டும் என்ன பயன்? திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. ஒருவேளை ஒருவேளை எனக்கு ஒரு குழந்தை, ஒரே ஒரு குழந்தை மட்டும் பிறந்திருந்தாலும் கூட நான் முற்றிலும் வேறு விதமாக வாழ்ந்திருப்பேனோ என்று நீ யோசிக்கக்கூடும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. நானும் அப்படி யோசித்து பார்த்ததுண்டு. ஆனால் நான் வேறு மாதிரி இருந்திருப்பேனா என்பதை நிச்சயமாக சொல்ல இயலவில்லை. இதுவரை வாழ்ந்ததை விட ச சற்று கண்ணியமானவனாக வாழ்ந்திருக்கக்கூடும். என்றாலும் அப்போது நான் இன்று போலவே ஒரு பரிதவித்த ஆத்மாவாகவே இருந்திருப்பேன். அப்போதும் இப்போது போலவே காலத்திரைக்கு பின் அப்போதும் இப்போது போலவே காலத்திரைக்கு பின்னால் புதைந்து கிடக்கும் வெறுமைதான் என் கண்களில் பட்டிருக்கும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. உனக்கு தெரியுமா, வாழ்க்கையின் வெறுமையை அனுபவங்களால் நிரப்பி சரிகட்டி விட முடியாது. அன்பாலும் கூட அதை நிரப்பிவிட முடியாது என்றே தோன்றுகிறது. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. வயோதிகத்தில் வயோதிகத்தில் அனுபவங்களுக்கும் அன்புக்கும் வாய்ப்புகளே இல்லை. வயோதிகம் எல்லாவற்றையும் உலர்த்திவிடும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. கால்களின் ஆடு சதை சூம்பிவிடும்போது ஓட்டம் நின்றுவிடும். அப்போது காலம் என்ற வேசை உன்னை சூறையாட உன் முன் அம்மணமாய் வந்து நின்று விடுவாள். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. வயோதிகம் எவ்வளவு இரக்கமற்றது தெரியுமா? அது உனக்கு புலப்பட இன்னும் நாட்கள் பிடிக்கும். நீ என்னை விட பதினைந்து வயது இளையவள். உன் கால்களில் இன்னும் பலம் இருக்கிறது. நடப்பதற்கு நடப்பதற்கும் கடப்பதற்கும் உனக்கு புரியாது. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை.
என் பேச்சு நாடகத்தன்மை மிகுந்ததாக இருக்கிறது என்று உனக்கு தோன்றுகிறதா? வாழ்க்கை எப்போதும் அப்படித்தான். ஆனால் நாம் தான் அது அப்படி இல்லை என்று எதிர்நாடகம் ஆடுகிறோம். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. வயோதிகம் எப்படி படர்கிறது தெரியுமா? வைகறைக்கு முன்பான அந்த இளம் இருட்டில் ஒளியின் முதல் கீற்று சந்தடியின்றி திடீரென்று இழைந்து விடுவதைப் போல் வெகு ரகசியமாக உனக்குள் பாய்ந்துவிடும். அது உன் நாளங்களை வற்றச் செய்துவிடும். உன் அழகிய கரிய கேசத்தை உதிர்த்து உன் காதோரங்களில் நரைபடியச் செய்துவிடும். உன் பற்களை பிடுங்கி எறிந்துவிடும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. திடீரென்று, ரொம்பவும் திடீரென்று உன்னை யாரோ ஒரு விண்வெளி கப்பலில் ஏற்றி வெகு தூரம் அழைத்துச் சென்று யாருமற்ற ஒரு தனி கோளத்தில் இறக்கிவிட்டது போல் இருக்கும். முதுமை என்னும் அந்த கோளத்தில் தனியாக நீ மட்டும், நீ மட்டுமே இருக்க நேரிவிடு நேர்ந்துவிடும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. இளமையும் வேகமும் மிகுந்த உலகம் உன் கண்முன் இயங்கி துடித்தாலும் இதை நீ நெருங்க முடியாது. உனக்கும் அதற்கு இடையில் ஒரு பெரிய கண்ணாடித்திரை விழுந்துவிட்டிருக்கும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. நான் சொல்வதை நீ என்னை விட்டு பிரிந்தாலும் இன்னும் சில ஆண்டுகளில் நீ நிச்சயம் உணர்வாய். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. என் பேச்சை கேள். நீ என்னை விட்டு பிரிவது ஒரு வகையில் சரிதான் என்றாலும் கூட நீ என்னை விட்டு பிரியாதே. தயவு செய்து வயோதிகத்தின் வெறுமையையும் தனிமையையும் ஏற்றுக்கொள்ளாதே. அது மிகவும் பயங்கரமானது. அதைவிட உன்னை நீ மாய்த்துக்கொள். உனக்காக நான் மிகவும் சந்தோஷப்படுவேன். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. வயோதிகத்தின் தனிமை மனிதனிடம் ஏற்படுத்தும் விளைவுகள் மிகவும் வினோதமானவை. மாலையில் சூரியன் அஸ்தமித்து இருள் சூழத் துவங்கும் போது எல்லாமே மாறிவிடும். நீ கற்பித்து கொண்டிருக்கிற தனிமையின் வசீகரம் திடீரென்று மறைந்துவிடும். மேகங்கள் குவிந்து அவற்றில் மஞ்சளும் செம்மையும் படர அக்குறுகிய நேரம் ஆழ்ந்த கசப்புணர்வை விளை விளைவித்துவிடும். அப்போது மனித துணைக்காக பரபரப்புடன் யாசித்து நிற்கும் உன் மனம். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. நீ நினைப்பது போல் இயற்கை அவ்வளவு ரம்மியமானதல்ல. இதோ பார், வெளியே பனிக்காலம் முடிந்து வசந்தம் வரத் தொடங்கிவிட்டது. எங்கும் பசுமை படர்ந்து சிரிக்கிறது. ஆனால் என்ன, அது உன்னை என்ன செய்யும்? ஒன்றும் செய்யாது. வசந்தம் வயதானவர்களை என்றும் ஒன்றுமே செய்யாது. வாழ்க்கையின் வெறுமைக்கு முன் இயற்கையின் பாத்திரம் ஒன்றுமில்லை. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. ஏன், கர்த்தருக்கு கூட வெறுமையில் ஏதும் பாத்திரமில்லை, ஒருவேளை அதை வழங்கியதைத் தவிர.
திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. நான் வாழ்க்கையைக் கண்டு பயப்படுகிறவன். அதன் வறுமைக்கு முன் எப்போதும் கையை பிசைந்து கொண்டு நிற்பவன். உனக்கு நினைவிருக்கிறதா? நீ ஒவ்வொரு ஞாயிறன்றுக்கும் ஸ்தோத்தரிக்கும் அந்த சங்கீத வரிகள், அவற்றை நான் இப்போது அடிக்கடி உச்சரிக்கிறேன். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பத்தின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக. கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல. பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சிய காரியங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை. தாயின் பால் மறந்த குழந்தையைப் போல் என் ஆத்மாவை அமரப் பண்ணினேன். என் ஆத்மா பால் மறந்த குழந்தையைப் போல் இருக்கிறது. தேவனே, மௌனமாய் இராதேயும், பேசாமல் இராதேயும். தேவனே, சும்மா இராதேயும். வாழ்வின் வெறுமை ஒரு வகையில் பால் மறந்த குழந்தையின் உணர்ந்தும் உணராததுமான சோகத்தை போன்றதுதான். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் பேசவில்லை. சொல்வதை கேள், பேசாமல் இங்கேயே இருந்துவிடு. நம் பிரிவு நம் இருவருக்கும் மேலும் சொல்வதை கேள், பேசாமல் இங்கேயே இருந்துவிடு. நம் பிரிவு நம் இருவருக்கும் மேலும் அதிகமான துக்கத்தை தான் தரும். நாற்பத்தி இரண்டாவது வயதில் ஒரு விடலை சிறுமியை போல் நடந்து கொள்ளாதே. திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. காலம் எல்லாவற்றையும் ஆற்றிவிடும் அல்லது மறக்கச் செய்துவிடும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. பார், குளிர்ந்த மழைக்காற்று கூர்மையாக வீச ஆரம்பித்து விட்டது. வெளியே முற்றாக இரவு சில்லிட்டு பரவிவிட்டது. நிலவும் நட்சத்திரங்களும் அற்று பனிக்காலத்து இரவு எல்லையற்ற ரகசியம்போல் சூழ்ந்துவிட்டது. அங்கு ஒன்றுமில்லை இருளைத் தவிர. மௌனமும் வெறுமையுமே படிந்திருக்கிறது எங்கும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. இந்த புராதன வீட்டின் நிசப்தம் அச்சுறுத்தி கொன்றுவிடும். இந்த புராதன வீட்டின் நிசப்தம் அச்சுறுத்தி கொன்றுவிடும். தயவு செய்து என்னை விட்டு போகாதே. என் தளர்ந்த முகத்தை பார். என் நடுங்கும் மெலிந்த கைகளை பார். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. முதுமையையும் வெறுமையையும் யாராலும் பகிர்ந்து கொள்ள முடியாது. என்றாலும் ஒருவருக்கொருவர் துணை என்ற ஆசுவாசம் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். இரண்டு குடிகாரர்களைப் போல் தனித்தனி கோப்பைகளில் நமக்கான தனித்தனி விஷத்தை நாம் சேர்ந்தே குடிப்போம். என் விஷம் என்னை கொல்லும் வரை அல்லது உன் விஷம் உன்னை கொல்லும் வரையேனும். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. திடீரென்று திரு ஜேம்ஸ் கைகளால் முகத்தை மூடியபடி விசும்பி விசும்பி அழ ஆரம்பித்தார். வெகு நேரமாக தன் கணவனையே உற்று பார்த்து கொண்டிருந்த திருமதி ஜேம்ஸ் பெட்டியை கீழே வைத்துவிட்டு மெல்ல அவரிடம் சென்று அவரது தோள்களை ஆதரவாக பற்றி கொண்டாள்.
தன் மனைவியின் கைகள் தன் மீது பட்டவுடன் திரு ஜேம்ஸ் மேலும் ச சப்தமிட்டு அழுதபடி அவளை இறுகத் தழுவிக்கொண்டார். திருமதி ஜேம்ஸ் ஒன்றும் சொல்லவில்லை. Nigazha Marutha Arputham திலீப்குமார்.